வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியலில் முக்கியமான 3 டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 2 நாளைக்கு முன்னாடி நம்ம சேனலில் ஒரு பதிவு போட்டிருந்தோம். ராமேஸ்வரத்தில் ராமேஸ்வரம் கோவில் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே இந்த பரிகார பூஜைகள்லாம் பண்ணுவாங்க, இந்த முன்னோர்களுக்கு பரிகாரம்லாம் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அதற்கு ஒரு சிறப்பு கட்டணம் விதிக்க போகிறாங்க. ஹிந்து சமய அறநிலையத்துறை அந்த முடிவில் இருக்காங்க, அதற்கான அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு 2 நாளைக்கு முன்னாடி நம்ம பார்த்துருப்போம். இந்த தில தர்ப்பணத்துக்கு இவ்வளோ அமௌண்ட்டு, கோவிலுக்கு இவ்வளோ போக போகுது, புரோகிதருக்கு இவ்வளோ போக போகுது, பிண்ட பூஜை அப்படின்னா 400 ரூபா, அதில் சில பகுதி கோவிலுக்கு சில பகுதி புரோகிதருக்கு அப்படின்னு ஒரு புது ஒரு ரூலை வந்து கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லியிருந்தோம். இதுக்கு ஏதாவது ஒரு ஆட்சேபனை இருந்துச்சுன்னா பொதுமக்கள் கருத்தை தெரிவிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோவில் நிர்வாகம் தெரிவிச்சிருந்தாங்க. கடுமையான எதிர்ப்பு வந்துச்சு ஹிந்து சமய அறநிலையத்துறைக்கு. எதுக்காக இவ்வளவு நாட்களாக நாங்கள் வந்து இதுக்கெல்லாம் கட்டணம் இல்லாமல் தானே பண்ணிக்கிருந்தோம், எதுக்காக கடற்கரையில் கடலில் நாங்கள் வந்து முன்னோர்களுக்கு பரிகாரம் செய்யறதுக்கு எதுக்காக வந்து கட்டணம் விதிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேள்விகளை எழுப்புனாங்க. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அந்த அறிவிப்பு வாபஸ் செய்யப்படுகிறது அப்படின்னு கவர்மெண்ட் தெரிவிச்சிருக்காங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் பார்த்தீங்க அப்படின்னா, மகா சிவராத்திரி இருக்கு பார்த்தீங்களா, மார்ச் 8ஆம் தேதி நடக்க போகுது. இந்த மகா சிவராத்திரிக்கு அரசு விடுமுறை வழங்கலாமா அப்படின்னு தமிழக அரசாங்கம் ஆலோசனையில் இருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்க முடியுது. தினமலர் அந்த செய்தியை வெளியிட்டிருக்காங்க. பாஜகவினர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, தேர்தல் வந்துருச்சுல, என்ன வேணாலும் திமுகவினர் பண்ணுவாங்க, காவடி கூட எடுப்பாங்க எலெக்ஷன் டயத்தில் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக பதிவுகள் போட இப்போ பாஜக மற்றும் திமுக இடையே இந்த topic talk of the town debate விவாத பொருளாக வந்து மாறி இருக்கு. இது ரெண்டு. மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சனாதன ஒழிப்பு மாநாட்டில் கலந்துக்கிட்டாரு. சில மாதங்களுக்கு முன்னாடி கலந்துக்கிட்டாரு. அந்த மாநாட்டில் சனாதன தர்மம் ஒழிக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு பேசினாரு. டெங்கு, மலேரியா, கொசு இது கூட வந்து சனாதன தர்மத்தை கம்பேர் பண்ணி வந்து பேசியிருந்தாரு. மிகப்பெரிய எதிர்ப்புகளை பார்க்க முடிஞ்சிச்சு. annamalai உடனடியாக உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பேசினதை ஹிந்தி ஆங்கிலத்தில் சப்டைட்டில் போட்டு அதை சோசியல் மீடியாவில் ரிலீஸ் பண்ணாரு. நாடு முழுவதும் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு எதிர்ப்புகள் வந்துச்சு. சமீபத்தில் நடந்த மத்திய பிரதேசம், ராஜஸ்தான் சட்டமன்ற தேர்தலில் கூட உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய இந்த சனாதன எதிர்ப்பு பேச்சு எதிரொலிச்சிச்சு அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஏன்னா திமுக இண்டி கூட்டணியில் இருக்காங்களா, இண்டி கூட்டணியே சனாதனத்துக்கு எதிரான கூட்டணி அப்படின்னு பாஜக கடுமையான விமர்சனங்களை முன்வைக்க அந்த தேர்தல்லையே இந்த இஷ்யூ வந்து எதிரொலிச்சிச்சு. இது எல்லாருக்கும் தெரியும். உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு எதிராக இந்தியா ஃபுல்லா பல பகுதிகளில் வழக்கு வந்து தொடுக்கப்பட்டிருக்கு. இப்போ உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் என்ன பண்ணியிருக்காருன்னா, உச்ச நீதிமன்றத்துக்கு போயிருக்காரு. உச்ச நீதிமன்றத்தில் என்ன சொல்லியிருக்காருன்னா, பல மாநிலங்களில் இந்த விவகாரத்தில் என் மீது வழக்கு வந்து போடப்பட்டிருக்கு, என்னால் எல்லா மாநிலங்களுக்கும் போய் வந்து இந்த விஷயத்தில் அலைய முடியாது, அதனால எல்லா கேஸையும் ஒரே இடத்துல நடத்துவதற்கு அனுமதி கொடுக்கணும், ஒரே இடத்துல இந்த கேஸ் எல்லாத்தையும் மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தரப்பு உச்ச நீதிமன்றத்துக்கு போயிருக்காங்க. உச்ச நீதிமன்ற நீதிபதி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அப்போ ஜம்மு காஷ்மீர்ல ஒருத்தர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பேசினதுக்கு எதிராக வழக்கு தொடுக்கிறாரு பார்த்தீங்களா, அவர் எல்லா மாநிலத்துக்கும் வரணுமா, அவர் அங்கிருந்து இன்னொரு மாநிலத்துக்கு வரணுமா அப்படின்னு நீதிபதி கேள்வி எழுப்பியிருக்காரு. இப்போ உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய கேஸை மாற்றிட்டாங்க அப்படின்னா, அவர் ஜம்மு காஷ்மீரில் கேஸ் போட்டிருப்பாரு, அந்த கேஸை உதயநிதி சொல்லிட்டாரு, உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்து அவர் வந்து அவருடைய கேஸை வேற ஒரு இடத்துக்கு மாற்றிட்டாரு அப்படின்னா, இப்போ அந்த ஜம்மு காஷ்மீரில் கேஸ் போட்டவர் என்ன பண்ணணும்னா இந்த இடத்துக்கு வரணும், மாற்றப்பட்ட இடத்துக்கு வரணும். அதுதான் நீதிபதி கேட்டிருக்காரு. சரி, உங்களால எல்லா இடத்துக்கும் போக முடியாதுன்னு சொல்றீங்க, அப்ப வெவ்வேறு மாநிலங்களில் வழக்கு போட்டவங்க இந்த இடத்துக்கு வரணுமா அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி எழுப்பியிருக்காரு நீதிபதி. அடுத்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நீங்க ஒரு சாமானியர் இல்லை, நீங்க ஒரு அமைச்சர், என்ன பேசுறோம் அப்படிங்கிறத முன்னாடியே அதை வந்து நீங்க யோசிச்சு வந்து பேசணும், அதன் விளைவுகளை அறிந்து வந்து பேசணும். பேச்சு சுதந்திரம், கருத்து சுதந்திரம் மற்றும் சமய சுதந்திரத்தின் கீழ் வழங்கப்பட்ட அடிப்படை உரிமைகளை துஷ்பிரயோகம் செய்துவிட்டு உங்களின் பாதுகாப்புக்காக சட்டப்பிரிவு 32 கீழ் உச்சநீதிமன்றம் வருகிறீர்களா அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி எழுப்பியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு? பேச்சு சுதந்திரம் ஆர்டிக்கல் 19 இருக்கு பார்த்தீங்களா, 19 கிளாஸ் 1A, அது 25, ஆர்டிக்கல் 25 மத ரீதியான அந்த அடிப்படை உரிமை, இது எல்லாத்தையும் துஷ்பிரயோகம் பண்ணிட்டு உங்களை பாதுகாப்பதற்காக சட்டப்பிரிவு 32 கீழ் உச்சநீதிமன்றம் வருகிறீர்களா அப்படின்னு சொல்லிட்டு நீதிபதி கேள்வி எழுப்பியிருக்காரு. இது உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தரப்புக்கு மிகப்பெரிய ஒரு பின்னடைவாக வந்து பார்க்கப்படுது. இப்ப இந்த செய்தி நீதியரசர் சொன்ன அந்த ஸ்டேட்மெண்ட்ஸு எல்லாத்தையும் பாஜக சமூக வலைதளத்தில் வைரலாக வந்து ஷேர் பண்ணிக்கிருக்காங்க. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, தரமான சம்பவம் செய்த annamalai தலைமறைவான தமிழக மீடியாக்கள் ஒரு கேள்விக்குறி போட்டிருக்கேன். ஜாஃபர் சாதிக்கு போதைப் பொருள் கடத்தல், என்சிபியுடைய விசாரணை, இது எல்லாத்தையும் நம்ம பார்த்துக்கிருக்கோம். இப்போ annamalai என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அந்த ஜாஃபர் சாதிக் இருக்காரு பார்த்தீங்களா, 2013லயே சென்னையில் ஜாஃபர் சாதிக் அவர்கள் கைது செய்யப்பட்டவர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பரபரப்பான ஒரு டாக்குமெண்ட் விஷயத்தை வெளியிட்டிருக்காரு. 2013லயே ஜாஃபர் சாதிக்கு இதே போதைப் பொருள் கடத்தல் விவகாரத்தில் கைதானவன் தான். அப்ப 20 கிலோ சிந்தட்டிக் ட்ரக்ஸை வந்து கடத்தும் போது மாட்டிக்கிட்டு கைது செய்யப்பட்டவன். இப்போ இந்த 11 வருஷத்துல விஸ்வரூப வளர்ச்சி வந்து அடைஞ்சிருக்கான். 2013ல 20 கிலோகிராம் சிந்தட்டிக் ட்ரக்ஸை வந்து கடத்தினவன் இப்ப 3300 கிலோகிராம் அளவுக்கு சிந்தட்டிக் ட்ரக்ஸை கடத்திருக்கான். 2000 கோடி ரூபாய் அளவுக்கு இப்ப இந்த 11 வருஷத்துல மிகப்பெரிய ஒரு விஸ்வரூப வளர்ச்சி அடைஞ்சிருக்கான். 2013 கைது செய்யப்பட்ட போது அவனை கண்காணிச்சிருந்தாங்க அப்படின்னா இவ்வளவு பெரிய ஒரு விஸ்வரூப வளர்ச்சி அவன் அடைஞ்சிருக்க மாட்டான். இதுக்கு இடையில ப்ரொடக்ஷன் ஹவுஸு, சினிமா தயாரிப்பு நிறுவனம், நிறையா நடிகர்கள், இயக்குநர்களோட கான்டாக்டு, அது மட்டும் இல்லாமல் திமுகவில் வந்து முக்கியமான ஒரு பொறுப்பு, இதனுடைய பின்னணி என்ன? 2013 போதைப் பொருள் கடத்தல்ல கைது செய்யப்பட்டவன் அப்படிங்கிறது தெரிஞ்சும் எப்படி வந்து திமுகவில் பொறுப்பு வந்து கொடுத்தீங்க, இதன் பின்னணி என்ன அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் பதில் சொல்லணும் அப்படின்னு annamalai அவர்கள் சமூக வலைதளத்தில் பதிவு போட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் நேற்று செய்தியாளர் சந்திப்புலையும் இது குறித்து பேசியிருக்காரு. இது தமிழக அரசியலில் டாக் ஆஃப் the டவுனாக மாறி இருக்கு. தமிழக மீடியாக்களை பொறுத்த வரைக்கும் பாஜக என்ன சொல்றாங்கன்னா, இவ்வளோ பெரிய இஷ்யூ நடந்திருக்கு, ஜாஃபர் சாதிக் விவகாரத்தில் இவ்வளோ பிரச்சனைகளை வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இப்போ வரைக்கும் தமிழகத்தில் இருக்கக்கூடிய எந்த ஒரு மீடியாவும் இது குறித்து எந்த ஒரு விவாத நிகழ்ச்சியும் நடத்தலை. சாதாரண விஷயத்துக்கு, தனிப்பட்ட கட்சிக்குள்ளே நடக்கக்கூடிய விஷயத்துக்கெல்லாம் 8 மணிக்கு கரெக்டாக உட்காந்து விவாத நிகழ்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு நடத்துவாங்க. இது மிக முக்கியமான ஒரு விஷயம், போதைப் பொருள் சம்பந்தப்பட்ட மேட்ரு. இதுக்கு எந்த மீடியாக்களும் ஒரு விவாத நிகழ்ச்சி கூட நடத்தலையே, எல்லாம் எங்க தலைமறைவாயிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கேள்விகள் எழுப்ப இப்போ இந்த டாபிக்கும் விவாத பொருளாக மாறி இருக்கு. இந்த எல்லா டாபிக்ஸ் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.